படம் ரிலீஸ் ஆகுதா இல்லையான்னு தெரியாமையே வந்து என்ன செஞ்சாங்கன்னா அட்வான்ஸ் புக்கிங் பண்ணது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த அட்வான்ஸ் புக்கிங் பண்ணியிருந்தால் கூட தேட்டரில் நேரடியாக டிக்கெட் வாங்குறவங்களுக்கு ஒரு வேளை படத்தை போட முடியலன்னா அந்த தேட்டர் நிர்வாகமே திருப்பி தரப்போகுது. அந்த மாதிரி நடந்திருக்கு. இன்றைக்கி இந்த படம் வரும்ன்றதான் தெரியும். ஆனால் தேட்டர் வாசலில் வந்து வந்து நிற்கிற அந்த வழக்கமாக நிற்கிற வந்து எப்படியும் கடைசி நேரத்தில் தேட்டர் ரிலீஸ் ஆகிட்டுனா கடந்த காலத்தில் அந்த மாதிரி நடந்திருக்கு. தற்கொலைகள் கிட்டேருந்து டிக்கெட் போகுதில்லை. அப்படி முன்னால் இந்த அட்வான்ஸ் புக்கிங் பண்ண பிறகு அங்கேருந்து டிக்கெட் பாஸ் ஆகும்போது ஒரு ஒரு டிக்கெட்டையும் வந்து தற்கொலை நம்பர் ஒன் வந்து தற்கொலை நம்பர் டூ, தற்கொலை நம்பர் த்ரீ அந்த ஸ்டெப் இருக்குல்ல, அவங்கக்கிட்ட வந்து சேல் பண்ணியிருக்கு. இரநூறுவா டிக்கெட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரரூபா அப்படின்னு சொல்லி டிக்கெட் வந்து சேல் ஆயிருக்கு. இந்த பொங்கல் ஹாலிடேஸில் வந்து படம் ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா கலெக்ஷன் அதிகமாக வருமா, அல்லது நார்மல் டேட்டில் வந்து படம் வந்தால் கலெக்ஷன் வருமா? சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை தேட்டரில் வந்து இந்த ஜனநாயகன் படத்தை வந்து இந்த மாதிரியான ஸ்கேம் நடந்துருக்கு பேசியிருப்பியா நீ? எத்தனை தேட்டரில் வந்து உடச்சிட்டானுங்க? தேட்டர் உரிமையாளர் சங்கம்னா நீ பேசணுல, அதை பற்றி பேசுனியா நீ? ஏதாவது ஒரு வார்த்தை எங்கேயாவது ஒரு தேட்டர் பாதிக்கப்படலையா? நான் போடவா லிஸ்ட்டு, எத்தனை தேட்டர் என்னென்ன கரெக்டாக பண்ணியிருக்கானுங்கன்னு சொல்லிட்டு. விஜய் படம் எப்போ வந்தாலும் அன்றைக்கி பொங்கல் தான் பேசுகிறேன்னா நீ தற்குறின்னு அர்த்தம். இப்போ புரியுதுங்களா? நீயும் தற்குறியாக இருக்கிற. இதாண்டி ஸ்கேம் நடந்திருக்குங்க, அட்வான்ஸ் புக்கிங்கில் ஸ்கேம் நடந்திருக்கு, அதை நீ பேச மாட்டேன். தேட்டரில் வந்து அடித்து நொறுக்கி இருக்கிறாங்க, அதை பேச மாட்டேன். அப்புறம் என்ன பிடுங்கிறதுக்கு சங்கம்னு வந்து
அந்த பொங்கலுக்கு தமிழக அரசு கொடுத்த அந்த மூவாயிரம் ரூபாய் வாங்கி தான் டிக்கெட் வாங்குறேன்னு ஒரு நாலு மூ
அது தாவேக்கால இருக்க தற்குறிகள் இருக்காங்கல்ல, அவங்களே பேசுகிறானுங்க என்கிட்ட. அண்ணா நான் டிக்கெட் வாங்கினேன்னா தலைவர் படம் வரும் வரும் தானே சொன்னாங்க, எல்லாருமே கேட்டு வாசலில் வந்து வேறு சொல்லியிருக்கிறானுங்க, எல்லாம் இருங்க தலைவர் படம் ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டானுங்க. சச்சின் படத்தில் அப்படி தான் சார் பண்ணானுங்க. இங்கே நேராக போய் வந்து போட்டோ பிடிச்சி போட்டான் கமலா தேட்டர். எல்லாம் அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிருக்கானுங்க. உள்ளே போனால் ஈயும் இல்லை காக்காவும் இல்லை. இது ஒரு பத்து காக்காவது உட்காந்துருக்கோன்னா அந்த பத்து காக்காவும் இல்லை. அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிட்டான். உள்ளே போய் பார்த்தா மக்கள் யாருமே இல்லை. என்னடான்னா வந்து புஷியாக இருந்த ஆர்டர் என்னன்னா மொத்தமும் வந்து வாங்கிக்கணும்.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்களில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு சேக்குவார் அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
ஊரெங்கும் ஒரே பரபரப்பு, பராசக்தி தீய சக்தின்னு ஒரு கோஷம் பலரால் பேசப்பட்டது.
ம்
அது குறிப்பாக அந்த தற்கொலைகளால்.
ம்
இன்னைக்கு ஜனநாயகன் அந்த படம் விற்பனை, அதாவது டிக்கெட் விற்பனையில் பல மோசடிகள் நடக்குது. பல பேர் மன குமுறோடு சோசியல் மீடியாவில் குமுறானுங்க. அதுவும் குறிப்பாக தற்கொலைகளே குமுறுறது தான் ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்குது.
இப்போ தற்கொலைகள் பல ரகம் இருக்குல்ல, பல ஸ்டெப் பல ஸ்டெப் இருக்குது தற்கொலைகள்லையே.
என்னென்னா இப்போ நான் சார் இப்போ என்னென்னா இப்போ நான் பராசக்திக்கு டிக்கெட் புக் பண்ணுறேன், நான் படம் பார்த்தேன், முதல்ல புக் பண்ணது நான் கேன்சல் பண்ணேன், திருப்பி கொடுத்துட்டாங்க திரையரங்கம்.
ம்
இதே அதே மாதிரி தான் ஜனநாயகனும் டிக்கெட் படம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னாங்க, புக் பண்ணியிருக்கேன்.
ம்
தியேட்டரில் புக் பண்ண டிக்கெட் வந்து நான் ரிட்டர்ன் ஃபண்டு வந்துடுச்சு.
ம்
ஆனால் இது இந்த விஷயத்தில் ஒரு பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்றாங்க. ஏன்னா டிக்கெட்டை வாங்கி பிளாக்ல விற்றுருக்காங்க இல்லையா, மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் பிளாக்ல வாங்கின இளைஞர்களுக்கு இன்றைக்கி அந்த பணம் போய் சேரலை. மக்கள் சோசியல் மீடியாவில் கொதித்து எழுந்திருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இதை?
ஒரு காலத்தில் சார், இப்போ நான் ஒரு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் தேட்டரில் வந்து பத்து ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கி இருபது ரூபாய்க்கு அந்த கேட்டு வாசல்லையே விற்கக்கூடிய சாதாரண அந்த டிக்கெட், பிளாக்கில் டிக்கெட் விற்கிறதுக்குனே சில பேர் இருப்பாங்க. ரொம்ப ஒரு இதே புருஷோகத்தில் சில தேட்டரில் சரி, பல தேட்டர் வந்து கவுண்டரில் ஒரு பத்து டிக்கெட்டை கொடுத்துருவாங்க. மீதி வந்து பிளாக்கில் விற்கிற நபர்கிட்ட கொடுப்பாங்க. அது தேட்டருக்கா தேட்டர் உரிமையாளருக்கும் அவங்களுக்கும் கூட தொடர்பு. இதெல்லாம் நான் சொல்கிறது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு ஐம்பது டிக்கெட்னா ஒரு ஒரு ஐம்பது டிக்கெட் கொடுத்துருவாங்க சார்.
மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது ரூபா அதிகமாக விற்பாங்க.
இரநூறு டிக்கெட்னா ஒரு ஐம்பது டிக்கெட் கொடுத்துருவாங்க. மீதி நூற்றி ஐம்பது டிக்கெட் கேட்டால் ஒரு பத்து பேர்கிட்ட வந்து பிளாக்கில் வந்து மொத்தமாக இவங்க வாங்கிடுவாங்க. அந்த தேட்டரில் இருக்கிறவங்களுக்கும் லிங்க் இருக்குது, அதில் அவங்களுக்கு ஒரு கமிஷன் இருக்குது. இப்படி சில தேட்டரில் என்னால் சொல்ல முடியும், தேட்டர் உரிமையாளர்களுக்கே வந்து அந்த இந்த இதில் தொடர்பு. ஆனால் இன்றைக்கி காலம் மாறிடுச்சு சார். இந்த அட்வான்ஸ் புக்கிங்னு ஒன்று வந்த பிறகு அந்த மாதிரி ஸ்கேம் பண்ண முன்னாடி வந்து அந்த அட்வான்ஸ் புக்கிங்ன்ற அந்த சிஸ்டமே கிடையாது. நான் சொல்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். அப்போ தான் சொன்ன தேட்டரில் ஒரு ஐம்பது டிக்கெட் மீதி இருக்க ஒரு நூறு இரநூறு டிக்கெட்டை வந்து கேட்டால் பிளாக்கில் வந்து கொடுத்து அந்த இவங்களே நான் வந்து அந்த நபரில் ரெடி பண்ணுவாங்க. அப்படியே வந்து பல தேட்டர்கள் வந்து லாபம் பார்த்தாங்க. அது ஒரு காலம் நடந்துச்சு. ஆனால் அந்த அட்வான்ஸ் புக்கிங்ன்ற அந்த சிஸ்டம் வந்த பிறகு அந்த மாதிரி தியேட்டர் உரிமையாளர்கள் செய்யறதுக்கான அந்த வாய்ப்பே கிடையாது. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இந்த இதில் இந்த தாவேக்கால இருக்கிற அந்த தொண்டர்களுடைய அந்த படிநிலை இருக்குல்ல, ஸ்டெப்பு, தற்குறிகள் ஒன், தற்குறிகள் டூ, தற்குறிகள் த்ரீன்னு இருக்கு இல்லையா? இதில் இந்த முதல்நிலை தற்குறிகள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிட்டாங்க, படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி. எப்படி வந்து அவன் தலைவன் எப்படி தலைவன் அந்த தலைவன் நடித்த படத்தோட கம்பெனி எப்படி வந்து சென்சாரில் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு முன்னாடி டேட்டா அனௌன்ஸ் பண்ணான் பாருங்கள்.
ம்.
அந்த மாதிரி படம் ரிலீஸ் ஆகுதா இல்லையான்னு தெரியாமையே வந்து என்ன செஞ்சாங்கன்னா அட்வான்ஸ் புக்கிங் பண்ணது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த அட்வான்ஸ் புக்கிங் பண்ணியிருந்தால் கூட தேட்டரில் நேரடியாக டிக்கெட் வாங்குறவங்களுக்கு ஒரு வேளை படத்தை போட முடியலன்னா அந்த தேட்டர் நிர்வாகமே திருப்பி தரப்போகுது. அந்த மாதிரி நடந்திருக்கு, பல படங்களுக்கு நடந்திருக்கு. காலதாமதமாக அந்த ஷோ போக போட முடியாத ஒரு சூழ்நிலையில் இல்லை அன்றைக்கி படமே ரிலீஸ் ஆகலைன்னா கூட அந்த படம் வந்து அட்வான்ஸ் புக்கிங் ரிட்டர்ன் ஆகிடும். இது நடந்திருக்கு. ஆனால் இதில் என்ன நடந்திருக்குன்னா, அட்வான்ஸ் புக்கிங் பண்ணவன் வந்து பல்க் பல்காக பண்ணிட்டான். பண்ணது யார்? தற்குறி நம்பர் ஒன். அந்த தற்குறி ஒன் ஒன் கிட்ட இருந்து இரநூறுவா இரநூறுவாய்க்கு அந்த டிக்கெட்டை வந்து பல்காக புக் பண்ணிவிட்டு, ஒரு டிக்கெட் இரநூறுவான்னு வச்சுங்களேன், ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது டிக்கெட் நூறு டிக்கெட் புக் பண்ணிட்டான். அந்த டிக்கெட்டை புக் பண்ண அந்த அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிட்ட பிறகு அது வந்து படம் ரிலீஸ் ஆகலை. அது வந்து பின்னாடி தான் தெரியும். பார்த்தா படம் தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எந்த அஷூரன்ஸும் கொடுக்கல, அட்வான்ஸ் புக்கிங் பண்ணியாச்சு, இன்றைக்கி இந்த படம் வரும்ன்றது தான் தெரியும். ஆனால் தேட்டர் வாசலில் வந்து வந்து நிற்கிற அந்த வழக்கமாக நிற்கிற வந்து எப்படியும் கடைசி நேரத்தில் தேட்டர் ரிலீஸ் ஆகிடும்னா கடந்த காலத்தில் அந்த மாதிரி நடந்திருக்கு. முன்னாள் ஈவினிங் அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு ஸ்பெஷல் பெஞ்ச் விசாரணை பண்ணி கூட படத்தை ரிலீஸ் பண்ணாமல் கேட்டால் மறுநாள் காலையில் ரிலீஸ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி இந்த தற்கொலைகள் கிட்டேருந்து டிக்கெட் போகுது இல்லை, அப்படி முன்னாள் இந்த அட்வான்ஸ் புக்கிங் பண்ண பிறகு அங்கேருந்து டிக்கெட் பாஸ் ஆகும்போது ஒரு ஒரு டிக்கெட்டையும் வந்து தற்கொலை நம்பர் ஒன் வந்து தற்கொலை நம்பர் டூ தற்கொலை நம்பர் த்ரீ அந்த ஸ்டெப் இருக்குல்ல, அவங்கக்கிட்ட வந்து சேல் பண்ணியிருக்கு. எவ்வளோக்கு? இரநூறுவா டிக்கெட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரரூபா அப்படின்னு சொல்லி டிக்கெட் வந்து சேல் ஆகிடுது. இப்போது தற்கொலை நம்பர் டூ தற்கொலை நம்பர் த்ரீ ஃபோர் அப்படின்ற ஸ்டெப்பில் இருக்கிற அவனுங்கெல்லாம் வந்து டிக்கெட்டை வாங்கிட்டானுங்க. இப்போ படம் வந்து ரிலீஸ் ஆகலை, படம் ரிலீஸ் ஆகலை, எப்போ ரிலீஸ் ஆகணும்னு தெரியாது. இப்போ வந்து டிக்கெட்டை வந்து போய் கிளைம் பண்ணி டிக்கெட்டை ரிட்டர்ன் வாங்கணும். எப்படி வாங்க முடியும்? ஏன்னா வித்தவன் வந்து பிளாக்ல விற்றவங்கிட்ட எங்கே போய் பிளாக்ல வித்தவன் தேட முடியும்? ஸோ இதுதான் இந்த மாதிரி நிறைய வந்து உங்களுக்கு வந்து ஸ்கேம் நடந்திருக்கு. முதல்ல அந்த டிக்கெட்டெல்லாம் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றுருக்கான், ஆயிரத்தி ரூபாய்க்கு விற்றுருக்கான். இப்படி இதில் வந்து பல தியேட்டரில் கலாட்டா படத்தை வந்து இப்போ அந்த தற்கொலை ஒன் டூ த்ரீக்கெல்லாம் தெரியாதுல்ல, அவனுக்கு என்ன விஷயம் நடந்து கோர்ட் விவகாரத்தில் என்ன நடக்குது எது எதுவும் அந்தளவுக்கு நாலேஜ் கிடையாதுல்ல இவனுக்கு. அங்கே போய் என்ன சொல்கிறாங்க, தேட்டரில் படத்தை போடலன்னு சொல்லிட்டு அங்கே போய் தேட்டரில் போய் கலாட்டா பண்ணுறது, தேட்டரை வந்து அடிச்சு நொறுக்கிறது, இந்த மாதிரி வந்து நிறைய நடந்திருக்கு. கோயம்புத்தூரில் நடந்திருக்குன்றாங்க. அது எல்லாம் சோஷியல் மீடியாவில் வர செய்திகள் தான். கோயம்புத்தூரில் நடந்திருக்கு. பொதுவாக பெரும்பாலும் மேற்கு மாவட்டங்கள் தான். கோயம்புத்தூர் நடந்திருக்கு, நாமக்கல்ல நடந்திருக்கு, சேலத்தில் நடந்திருக்கு. இப்படி பல இடங்களில் வந்து இந்த இந்த ஸ்கேம் நடந்திருக்கு.
ஸ்கேம் நடந்தது.
தியேட்டரில் வந்து அடித்து நொறுக்கிறது, சீட்டை கிழிக்கிறது, சீட்டை உடைக்கிறது, கதவை உடைக்கிறது, இந்த மாதிரி வந்து பல இதனால் தியேட்டர்கள் உரிமையாளர்கள்லாம் வந்து இனி ஜ ஜனநாயகன் மட்டும் இல்லை, இனி வந்து விஜய் படத்தில் நடித்தா கூட அந்த படமே வேணான்ற அந்த முடிவுக்கு அந்த தியேட்டர் உரிமையாளர்கள் வந்துட்டாங்க. இனி ப வந்து விஜய் படமே வேணான்ற அளவுக்கு தியேட்டர் உரிமையாளர்கள் முடிவெடுத்தாங்க.
இப்போ இதுக்கெல்லாம் தியேட்டர் உரிமையாளர்கள் பொறுப்பேற்க முடியுமா?
அதுதான் சார் அங்கே இருக்க சங்கத்தில் இருக்கிற தலைவரே தற்குறியாக தானே பேசுகிறாரு. அந்த யாரும் அந்த இந்த tirupursubramanian ஒருத்தர் இருக்கார்ல, அவருடைய நேர்காணலை நான் பார்க்குறேன்.
திருப்பூர்
ஏறக்குறைய அவரும் கூட வந்து இந்த தற்கொலை கூட்டத்தை சேர்ந்துட்ட மாதிரி தெரியுது எனக்கு.
எப்படி சார் சொல்றீங்க?
எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வார்த்தை சொல்லலாம், ஒரு வயது இருக்குது, ஒரு தியேட்டர்கள் சங்கத்துக்கு நீங்கள் வந்து உரிமையாளர் சங்கத்துக்கு நீங்கள் தலைவராக இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட கேள்விகள் கேட்கப்படுது, என்னங்க இந்த மாதிரி படம் ரிலீஸ் ஆனுங்க. அப்போ நீங்கள் சென்சார் போர்டை சொல்லலாம், நீங்கள் அதை தாண்டி வந்து இந்த படங்கள் வந்து ரிலீஸ் ஆகாதனால எங்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் என்ன, கஷ்டங்கள் என்ன, இதெல்லாம் ஒரு ஒரு சங்க தலைவராக சொல்லலாம். இந்த படம் வந்ததுன்னா நாங்கள் ஒரு பத்து காசு பார்த்துருப்போங்க, பத்து ரூபா பார்த்துருப்போங்க, எங்களுக்கு இந்த வந்து இந்த தொழில் ஏற்கனவே எங்களுக்கு நாங்கள் ரொம்ப நொடிஞ்சு போயிருக்கிறோம், இந்த சூழ்நிலை இந்த சென்சார் போர்டு இப்படிலாம் படத்தை ரிலீஸ் பண்ணாமல் இப்படி கெடுபிடி பண்ணுறது எங்களுக்கு வந்து நஷ்டத்தை ஏற்படுத்துது, கஷ்டத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். ஆனால் அவர் சொல்கிறது ஒரு வார்த்தை இருக்குன்னு கேட்டால் அந்த ஒரு வார்த்தை தான் பிடிக்கல. ஏன்னா எல்லா தற்கொலையும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னென்னா, விஜய் படம் என்னைக்கு என்னங்க இந்த மாதிரி பண்டிகை வந்து பொங்கல் பண்டிகை வந்து வந்ததுனால தான் நாங்கள் பார்க்க முடியும்னா, அடிப்படை அறிவு உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஹாலிடேஸ் நாலு நாள் தொடர் லீவு, அந்த நாலு நாள் அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி ஒரு வாரம் ஆயிரும். ஏன்னா அடுத்தடுத்து இந்த லீவு நாட்கள் வரும்போது கலெக்ஷன் எல்லாம் வந்துடும்.
கலெக்ஷன் நல்லா பார்க்கலாம். தியேட்டர் கலெக்ஷன் நல்லா பார்க்கலாம்.
தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் அந்த ஒரு வாரம், அதை முன்னாடி ஒரு நாள் லீவ் போடுவான் சில பேர், பின்னாடி ஒரு நாள் லீவ் போடுவான் பொங்கல் பண்டிகை முடிஞ்சு ஊர் வந்து. அப்போது ஏறக்குறைய ஒரு ஆறு நாளுக்கு மேலே வந்து விடுமுறை நாட்களை இந்த நாளில் வந்தால் தானே வந்து கூடுதல் வசூல் வருன்றது காமன், எல்லாருக்கும் தெரியும். இந்த இந்த அடிப்படை அறிவுள்ள அத்தனை பேருக்கும் தெரியும். என்னென்னு கேட்டிங்கன்னா, பொங்கல் இந்த டேட்டில் ரிலீஸ் ஆச்சுன்னா நம்ம வந்து வருவாய் பார்க்கலாம். அது தியேட்டர் உரிமையாளர்களாக இருக்கட்டும், அங்கே சமோசா விற்கிறனா இருக்கட்டும், பாப்கார்ன் விற்கிறனா இருக்கட்டும், கும்பல் நிறைய வரும், கூட்டம் நிறைய வரும், பொதுமக்கள் வருவாங்க. ஏன்னா விடுமுறை, ரசிகர்களை தாண்டி அந்த தற்கொலைகளை தாண்டி பொதுமக்கள் வருவாங்க.
Tamil திருநாளோட விழா கோலம்.
அதனால அதனால தான் கேட்குறது என்னென்னா, பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாதுங்கன்ற அந்த அடிப்படை உண்மை புரிஞ்சுக்கணும். என்னென்னா, பொங்கல்னா பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், இப்படி வந்து தொடர் லீவ் இருக்கிறதுனால பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா வராதாங்க அப்படின்னு சொன்னால், அதுக்கு திருப்பூர் சுப்பிரமணியன் சொல்கிற வார்த்தை என்னென்னா, விஜய் படம் எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்போ தான் பொங்கல், அன்றைக்கி தான். ஏன்டா அறிவு இருக்கா அவனுக்கு? நான் பெரிய மனுஷனா அவன். திருப்பூர் சுப்பிரமணியன் தான் கேட்குறேன், அறிவு இருக்கானுங்க. ஒரு வயசு என்னாச்சு, உன் நீ இருக்கிற பொறுப்பு என்ன ஆகுது? அந்த வார்த்தை வரலாமா? அந்த வார்த்தை சொல்லுது. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நீங்கள் சொன்னால் விஜய் படம் எப்போ வருதோ பொங்கல். நான் கேட்குறேன், திருப்பூர் சுப்பிரமணியன் கேட்குறேன் அன்றைக்கி இல்லை நான் இல்லை நான் அவன் அவன் அவன்லாம் ஒரு ஆளுங்க.
அப்போ அவங்க
எனக்கு நான் ஒரு மேலே பேச தப்பே கிடையாது, இவன்லாம் பேசலாம். ஏன்னா அறிவு வேணும். சோசியல் மீடியாவில் வந்து நீ எவ்வளோ ஒரு ஒரு விஷயத்தில் சமூக வலைதளங்களை உள்ளே சே தேட்டருக்குள்ளேயே சேர்க்கக்கூடாதுன்னு பேசினாள் எது, அதுவும் இந்த யூடியூப்லாம் வந்து தேட்டருக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு சொல்லி பேசினாள், புரியுங்களா?
ம்
ஒரு படத்தை நேர்மறை விமர்சனம் பண்ணுறதுனாலையோ எதிர்மறை விமர்சனம் பண்ணுறதுனாலலாம் கிடையாது. மக்களுக்குள்ளேயே ஒரு விமர்சனம் இருக்குது. அந்த மக்களுக்குள்ள விமர்சனத்தை பதிவு பண்ணுறது தான் யூடியூபோட வேலை சரிங்களா? தனிப்பட்ட முறையில் உட்காந்து பேசுகிறான் பார்த்தீங்களா, ஒரு மூணு பேர் மெனக்கட்டு வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு வந்து பேசுகிறான். அவனை நீ சாடினா பரவாயில்ல, குறிப்பிட்டு தைரியம் ஒன்று அதுக்கு. வலைபேச்சில் இருக்கிற பொறுக்கி பசங்க இப்படிலாம் பேசுகிறானுங்க, இதனால் வந்து எங்களுக்கு ஆனால் பத்தொம்பது ரூபா சொல்லிட்டேன். நான் கேட்டேன்னா யூடியூபர்களால் அப்படின்னா நீ பேசியிருக்க கடந்த காலத்தில். எனக்கு அதுக்காக பதிலுக்காக நான் இதை பேசவே இல்லை. ஆனால் உங்ககிட்ட இந்த ஒரு வரக்கூடிய வார்த்தை எப்படி இருக்குங்கன்னா, விஜய் படம் எப்போ வருதோ அப்போ தான் வந்து அப்போ தான் பொங்கல், என்னைக்கு வருதோ அன்றைக்கெல்லாம் பொங்கல் தான்றேன். அந்த சொல்லக்கூடிய வார்த்தை கேட்டால் விஜய் பொங்கல் விஜய் படம் எப்போ ரிலீஸ் ஆகுதோ அன்றைக்கி தாங்க பொங்கல் அப்படின்னு அறிவு இருந்தால் நீங்கள் சொல்லுவீங்க அந்த வார்த்தையை. இப்போ நான் கேட்குறேன் வந்து கேட்டால் வந்து விஜய் படம் வந்து அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகுது, அன்றைக்கி கவர்மெண்ட் ஹாலிடேஸ் வருமா தொடர்ச்சியாக? விடுமுறைன்றது தானே முக்கியம் இங்கே. பொங்கல் பண்டிகையாக இருக்கட்டும், தீபாவளியாக இருக்கட்டும், என்ன பண்டிகைனா இருக்கட்டும் சார், விடுமுறைன்றது தான் பொருள். தொடர் விடுமுறை போயிடுது இல்லை, அப்போ அங்கே அன்னைக்கு வரக்கூடிய வருமானமும் நான் இப்போ கேட்குறேன், நீ வந்து உன்னுடைய அனுபவத்தில் சொல்லுப்பாங்க. திருப்பூர் சுப்பிரமணியன் நான் நேரடியாக கேட்குறேன், உன்னுடைய அனுபவத்தில் சொல்லு. இந்த பொங்கல் ஹாலிடேஸில் வந்து படம் ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா கலெக்ஷன் வருமா, அதிகமாக வருமா, அல்லது நார்மல் டேட்டில் வந்து படம் வந்தால் கலெக்ஷன் வருமா சொல்லுங்க பார்க்கலாம். எது வரும்? சாதாரண அறிவு உள்ளவங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். பொங்கல் ஹாலிடேஸில் ரிலீஸ் ஆச்சுன்னா அதனுடைய கலெக்ஷன் வேறு, இதே நார்மல் டேஸில் வந்தால் அந்த கலெக்ஷன் வேறு, குறையும் கலெக்ஷன், எல்லாருக்கும் தெரியாது.
அப்போ திருப்பூர் சுப்பிரமணியனுக்கு இது பொங்கல் கிடையாது.
அறிவு இல்லைன்றேன், அறிவு இல்லைன்றேன் நான்.
இல்லை, இது பொங்கல் கிடையாதா?
ஒரு வார்த்தை இல்லை இல்லை தற்குறின்றேன். திருப்பூர் சுப்பிரமணியம் ஒரு த வந்து ஒரு தற்குறி. என்ன நம்ம என்ன பொறுப்பில் இருக்கிறோம்? நம்ம தேட்டர்களுடைய உரிமையாளர் சங்க பொறுப்பில் இருக்கிறோம். எத்தனை தேட்டரில் வந்து இந்த ஜனநாயகன் படத்தை வந்து இந்த மாதிரியான ஸ்கேம் நடந்திருக்கு பேசியிருப்பியா நீ? பேசியிருப்பியா? எத்தனை தேட்டரில் வந்து உடச்சிட்டானுங்க. தேட்டர் உரிமையாளர் சங்கம்னா நீ பேசணும்ல, அதை பற்றி பேசுனியா நீ? ஏதாவது ஒரு வார்த்தை எங்கேயாவது ஒரு தேட்டர் பாதிக்கப்படலையா? நான் போடவா லிஸ்ட்டு, எத்தனை தேட்டர் என்னென்ன கரெக்டாக பண்ணியிருக்கானுங்கன்னு சொல்லிட்டு.
நீங்கள் ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி இப்போ கேட்டிருப்பீங்க, அரசியல் மேடையிலும் இந்த மக்கள் மன்ற மேடையிலையும் சில தவெக தொண்டர்கள் வந்து அநாகரிகமாக நடந்து கொண்ட விஷயமும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது அரசியல் மேடையிலையும் சரி, சினிமா இடத்துலையும் சரி ஒரு போர்க்களத்தை உண்டாக்குது.
இல்லை, அதனால தான் சார் நான் சொல்கிறேன்.
இப்போ அதனாலே பராசக்தி திரையரங்கம் ஓடின திரையரங்கெல்லாம் சூறையாடப்பட்டது தவெக அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது.
இல்லை, அதை தான் அதை தான் சார் நான் சொல்கிறேன். இங்கே ஒரு பாதுகாப்பு அமைப்புகள் சங்கம் என்பது எதற்கு? தியேட்டர் உரிமையாளர் சங்கன்றது எதுக்கு? விஜய் படம் எப்போ வருதோ அன்றைக்கி பொங்கல் சொல்கிறதுக்கா? தியேட்டர் உரிமையாளர் சங்கம்னா அந்த தியேட்டர் உரிமையை பாதுகா அதில் அவன் அந்த தியேட்டர் மெம்பராக இருக்கிறாங்க இல்லைன்றதுலாம் வேறு. அந்த தியேட்டர் உரிமையாளர் மெம்பராக இருக்கிறாரு இல்லைன்றதுலாம் வேணாம். ஆனால் பொதுவான பார்வையை வந்து அந்த இடத்துல நீங்கள் பதிவு பண்ணணும். அப்போ தானே பயம் இருக்கும். தியேட்டர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கணும். தியேட்டர்கள் இந்த இந்த தியேட்டர்லாம் இந்த பாதிக்கப்பட்டிருக்கு, இந்தந்த தியேட்டரில் இவ்வளோ ஸ்கேம் நடந்திருக்கு, இந்த தியேட்டரில் வந்து ஆன்லைன் புக்கிங் தியேட்டருடைய பேர் அடி வாங்குதில்ல அங்கே. இந்த ப தற்குறிகள் பண்ணக்கூடிய விஷயம் தேட்டர் பேர் அடி வாங்குதில்ல. அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிட்டோங்க, நாங்கள் வந்து ப பணத்தை ரிட்டர்ன் வாங்க முடியலன்னு கேட்டால் அந்த தேட்டர் தப்பு பண்ண மாதிரி ஆயிடுதுல்ல. தேட்டர் தப்பு பண்ணல, இப்போது தேட்டரில் அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுறாங்க. அதை வாங்கி பல பேர் என்ன செய்கிறான், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய்க்கு வந்து பிளாக்ல விற்றுருக்கான். அப்போ இது யார் பண்ணது? யூடியூபர்கள் வந்து உள்ளே வந்து பேட்டி எடுக்கக்கூடாதுன்னு பேசுகிறல்ல. இப்போ இந்த இந்த தப்பை பண்ணது யார்? தற்குறிகள் தானே பண்ணியிருக்கிறாங்க. தற்குறிகள் தலைமை தற்குறிகள். அந்த தற்குறி மாதிரி நீயும் பேசுனா விஜயோட படம் படம் எப்போ வருதோ அன்றைக்கி தான் பொங்கல் பேசுறது தப்புன்னு சொல்கிறேன் நான். அடிப்படை அறிவோடு புரிதலோடு பேசுங்க. நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன? இன்னைக்கு வந்து இந்த நாலு நாளில் வந்திருந்தால் அதனுடைய கலெக்ஷன் எவ்வளோ எப்படி இருந்திருக்கும்? அதை நீ நியாயமாக சொன்ன. நான் இப்போ நான் சொல்கிறேன், திருப்பூர் சுப்பிரமணிய இடத்துல நான் இருந்தால் நான் என்ன சொல்லியிருப்பேன் தெரியுங்களா? எங்களுக்கு இது வருவாய் இழப்பு தாங்க. இந்த விடுமுறை நாட்களில் வரக்கூடிய அந்த ஆடியன்ஸ் வந்து இப்போ நார்மல் டேஸில் வரமாட்டாங்க, அது எங்களுக்கு வருவாய் இழப்பு தாங்க. இதை சொன்னால் இதுதான் உன் பார்வை. விஜய் படம் எப்போ வந்தாலும் அன்றைக்கி பொங்கல் தான் பேசுகிறேன்னா நீ தற்குறின்னு அர்த்தம். இப்போ புரியுதுங்களா? நீயும் தற்குறியாக இருக்கிற. இதாண்டி ஸ்கேம் நடந்திருக்குங்க, அட்வான்ஸ் புக்கிங்கில் ஸ்கேம் நடந்திருக்கு, அதை நீ பேச மாட்டேன். தியேட்டரில் வந்து அடித்து நொறுக்கி இருக்கிறாங்க, அதை பேச மாட்டேன். அப்புறம் என்ன பிடுங்கிறதுக்கு சங்கம்னு ஒன்று இருக்கு. கேட்கணும்ல சார்.
பெரிய வார்த்தைகள் வேண்டாம் சார்.
விடுவேன் நான், விடுவேன். வார்த்தையை விட்டால் தான் அறிவு வரும். தற்கொலை மாதிரி பேசக்கூடாதுல்ல, பொறுப்பாக பேசணும்ல. நீ சங்கம் தலைவர்ல, நீ பொறுப்பாக பேசணும்ல.
ஆனால் இது இந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டது நம்ம இவ்வளோ புலம்ப வேண்டாமே. விஜய்க்காக விஜய் தற்கொலைகள் தானே அதை வாங்கியிருக்காங்க.
இதில் அதுதான் சார், இங்கே ஒரு விஷயம் நல்லா புரியும். நாம் இப்படி தான் கடந்து போயிடுறோம், இப்படி தான் நம்ம கடந்து போயிடுறோம்.
ம்
என்ன கடந்து போயிருக்குன்னா, தற்குறிகள் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு எதுக்கு சொன்னேன்னா, அந்த ஒன்றில் இருக்கிறவன் இந்த தப்பை பண்ணுறான். தற்குறி டூவில் இருக்கிறவன் வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து ரெண்டாவது இல்லை மூணாவது இருக்கிறவன் கேட்டால் ஒரு இன்னசென்ட்டாக கூட இருப்பான், அப்பாவியாக கூட இருப்பான். நம்ம பார்த்தோம்ல எத்தனை விதமான அப்பாவிகள். தற்குறிகளும் ஒரு அப்பாவிகள் தான். டூ த்ரீ ஃபோர்லாம் சொல்கிறேன் நான். முதல் நிலையில் இருக்கிற தற்குறி வந்து நான் செய்கிறேன்னு கேட்டீங்கன்னா வந்து விவரம். இப்போ பைத்தியங்கள் ரெண்டு இருக்குது சார். மன உளைச்சலில் பைத்தியம் அவரும் இருக்கிறான், மனசு உடஞ்சி நொறுங்கி இதயம் நொறுங்கி பைத்தியம் அவரும் இருக்கிறான். இதயம்லாம் நல்லா தான் வேலை செய்யும், எல்லாம் தான் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் மூளை கலங்கினவன் இருப்பான், தலையில் அடிபட்டு இது மூளையை கலங்கினவன் இருப்பான். ரெண்டு விதமான பைத்தியம் இருக்குது. மனதளவில் பாதிக்கப்பட்டு நொறுங்கி இருக்கிறவன் வந்து கவுன்சிலிங் கொடுத்து சரி பண்ணிடலாம் அந்த பைத்தியத்தை. ஆனால் மூளை கலங்கிடுச்சுன்னு வச்சிங்களேன், இப்போ நம்ம சேது படத்தில் வர விக்ரம் மாதிரி இருக்கும், அவனை குணப்படுத்தவே முடியாது. அங்கே நீங்கள் எங்கே ஏர்வாடி கொண்டு போனாலும் சரியாக பண்ண முடியாது, இல்லை நீங்கள் வேறு எங்கே கொண்டு போனாலும் அது சரி பண்ண முடியாது. அந்த மாதிரி பைத்தியங்கள் இருக்குது. இப்போ இவன்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த பைத்தியம்லாம் எப்படின்னா கவுன்சிலிங் கொடுத்து சரி பண்ணக்கூடிய பைத்தியங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல் நிலையில் இருக்கிறான். அவன் கொஞ்சம் விவரமானவன். இது இதான்டா நேரம், இது டிக்கெட்டை பல்காக வாங்கு, பல்காக வாங்கு. அதுவும் யாருன்னு கேட்டிங்கன்னா டிக்கெட்டை இந்த பல்காக வாங்கினவங்களாம் யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, எல்லாம் மாவட்ட நிர்வாகிகள்.
ம்
அதுதான் நான் சொல்கிறேன், முதல்நிலை நிர்வாகிகள். அவனுங்கெல்லாம் வந்து தாவேக்கா தொண்டர்கள்னு சொல்ல முடியாது, தாவேக்கால இருக்க நிர்வாக மட்டத்தில் இருக்கிறவனுங்க. அவனுங்க மொத்தமாக வாங்கியிருக்கிறான். யாருக்கு விற்றுருக்கான்னு பார்த்தீங்கன்னா அப்பாவி மெம்பருங்க இருப்பான்னு பாருங்க, எங்கள் தலைவர் நாளைக்கு ஆட்சி அமைப்பாருன்னு, அந்த மாதிரி நபருக்கு விற்றுருக்கிறான். இப்போ எப்படி போய் கேட்பானுங்க? கேட்க முடியாது. ஆனால் ஒன்றா கோபத்தில் வந்து ரெண்டு கல் எடுத்து விடலாம், இல்லை வந்து கதவை உடைக்கலாம், இல்லை சீட்டை உடைக்கலாம், அவ்வளோதான் அவனுக்கு தெரியும். அவனுக்கு தெரிஞ்சு அவ்வளோதான். ஆனால் இவன் விவரமான பைத்தியம். ஏன்னா அவன் வந்து மூளையை கலங்கின பைத்தியம். அவன் இவன் விவரமான பைத்தியம்னு கேட்டால் வந்து முதல் நாள் இருந்து விற்றுட்டு போயிட்டான். இப்போ புரியுதுங்களா பைத்தியங்கள் எத்தனை விதம் இருக்குன்னு?
இல்லை, அதுதான் அந்த பொங்கலுக்கு தமிழக அரசு கொடுத்த அந்த மூவாயிரம் ரூபாய் வாங்கி தான் டிக்கெட் வாங்குறேன்னு ஒரு நாலு மூ
அதுதான் சார், இது மாதிரி நிறைய வரும் சார், நிறைய வரும். நான் கேட்குற உழைச்ச பணமே சொல்கிறேன் சார். எவ்வளோ பேர் ரெண்டாயிரம் எனக்கு தெரிஞ்சு நிறைய செய்திகள் பேசுகிறாங்க. தாவேக்கால இருக்க தொண்டர்களே நம்ம மூன்றாம் கட்டத்தில் இருக்கிற அந்த தற்கொலைகள் இருக்காங்கல்ல, அவங்களே பேசுகிறானுங்க என்கிட்ட. அண்ணா நான் டிக்கெட் வாங்கினேன்னா தலைவர் படம் வரும் வரும் தானே சொன்னாங்க. எல்லாருமே கேட்டு வாசலில் வந்து வேறு சொல்லியிருக்கிறானுங்க, எல்லாம் இருங்க தலைவர் படம் ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டானுங்க, காத்திருந்து போயிட்டானுங்க. இதெல்லாம் தெரியுமா அந்த number one number one head தற்குறி விஜய்க்கு?
எனக்கு நீங்கள் பேசும்போது எனக்கு இந்த பாண்டியராஜன் படம் ஞாபகம் வருது.
அதுதான் சார், அப்படிதான் பண்ணானுங்க சார்.
பொட்டி வருது பொட்டி வருது
இது அது ஆண் ஒரு படத்தில் சொல்கிறாங்களே, பைத்தியங்களாம் உட்கார வச்சுடுவாங்க.
ஆண் பாவம் நடக்குது.
உட்கார வச்சுட்டு அதே தான் அதே கதையில் தான் என்னன்னு கேட்டால் ஏலம் விடுவாங்க. கேட்டால் சொல்லிட்டு ஐயாயிரம் மூணாயிரம் முதல்ல இப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க, இரநூறுபால இருந்தாலும் ஐநூறு ஆயிரம் ஆயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரம் மூவாயிரம், அதுக்கப்புறம் மாமா பிஸ்கோ தேடுவானுங்களே, அந்த மாதிரி கதை தான் இவனுக்கு. ஆனால் என்னென்னா அத்தனை பேருக்கும் டிக்கெட்டை வந்து காசை கொடுத்துட்டு ஏலம் விட்டும் எஸ்கேப் ஆகிட்டான். இது ஏலம் விட்டும் ஃபண்டை வாங்கிட்டு இந்த பைத்தியங்கிட்ட அதில் வந்து பைத்தியம் வந்து சும்மா உட்கார வச்சிருப்பானுங்க. இதில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஏலம் விட்டும் வந்து சேர்ந்தான் அமௌண்ட்டை வாங்கின்னு போயிட்டான், பைத்தியத்துக்கிட்ட வாங்கிட்டு போயிட்டான். பைத்தியங்க புலம்புது என்னன்னு, ஏ படம் ரிலீஸ் ஆகல, படம் ரிலீஸ் ஆகல, ஆ தேட்டர் உடை கதவு உடை. நிறைய தேட்டர் சார், தியேட்டர் தேட்டரில் வந்து உரிமையாளர்களே பல பேர் வந்து மேனேஜர் லெவலில் பேசுகிறாங்க.
இதெல்லாம் மேல் மட்டத்துக்கு தெரியாது சார்.
இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு சார். எந்த வகையிலையும் தேட்டர்கள் வந்து தொடர்பு இல்லை சார். தேட்டர்களுக்கு வந்து இந்த ஸ்கேமில் தொடர்பு கிடையாது. இது எல்லாம் பண்ணுறது இந்த அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுறது. சச்சின் படத்தில் அப்படி தான் சார் பண்ணானுங்க. இங்கே நேராக போய் வந்து போட்டோ பிடிச்சி போட்டான் கமலா தேட்டர். எல்லாம் அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிருக்கானுங்க. உள்ளே போனால் ஈயும் இல்லை காக்காவும் இல்லை. இது ஒரு பத்து காக்காவது உட்காந்துருக்கோன்னா அந்த பத்து காக்காவும் இல்லை. என்னடா கேட்டால் எல்லாம் அட்வான்ஸ் புக்கிங் ஃபுல் காட்டுது.
ஆனால் தயாரிப்பாளர், அதான் அந்த தேட்டரில் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிட்டான், உள்ளே போய் பார்த்தா மக்கள் யாருமே இல்லை. என்னடான்னா வந்து புஸ்ஸி ஆனந்த் ஆர்டர் என்னன்னா மொத்தமாக வந்து வாங்கிக்கணும், டிக்கெட்டை மொத்தமாக வாங்கிக்கணும், படம் ஓடின மாதிரி கணக்கு காட்டணும். இந்த ஸ்கேம்லாம் நடந்து காசு கொடுத்து ஓட்டுறது இதெல்லாம் கடந்த காலத்தில். இதெல்லாம் எதுக்காக? பெரிய தற்குரிய தலைமை தற்குரிய ஒரு பெரிய கல்ட்டாக காட்டணும். இது எவ்வளோ எப்படிப்பட்ட மோசடி பாருங்கள். கடைசி படம் ஏற்கனவே அத்தனை படமும் மோசடி தான், ஏதோ ஒரு மோசடி இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் தான் தயாரிப்பாளர்லாம் பிச்சை எடுத்துன்னு இருக்கான் பல பேர்.
இது விஜய் பார்வைக்கு போயிருக்காதா சார்? அது
பெரிய பார்வைக்கு அப்புறம் அவருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியும். ஆறு மணிக்கு மேலே நிதானம் இல்லாத ஒரு மனிதர், சொல்லுங்க பார்க்கலாம், என்ன தெரிஞ்சு என்ன ஆக போகுது? இதெல்லாம் வந்து இப்படி உருவானவன் தானே சார் அவன். விஜய் வந்து இப்படி உருவான அவர் வந்து ரஜினிகாந்தா விஜயகாந்தா வேர்வையிலேருந்து உழைச்சி முன்னேறினது சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை அஜித் குமாரா? இவெல்லாம் ஸ்கேம்லேயே உருவானவன் தானே சார். ஸ்கேம் தானே சார், முழுக்க முழுக்க வந்து பில்டப்லேயே வந்தவன் தானே. அப்புறம் அவங்ககிட்ட போய் என்ன நியாயம் கிடைக்கும்? இப்படி வந்து எஸ்சிஎஸ்சி அன்னைக்கு இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் இப்படி உருவானவன் தானே. அதுதான் கடைசியாக வந்து அவனுடைய கலை உலக வாழ்க்கை எப்படி முடியுது பாருங்க. ஜனநாயகன் படம் ஒரு பக்கம் ரிலீஸ் ஆகலை, ஒரு பக்கம் இது பண்ணுறான், இன்னொரு பக்கம் கரூரில் நடந்த சம்பவம், அந்த படத்தில் கொண்டு போய் அந்த காட்சியை வைக்கணுன்றதுக்காக தான் அவ்வளோ மெனக்கட்டானுங்க. அதனால தான் நாற்பத்தோரு பேர் செத்தான். எவ்வளோத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தன் சொல்கிறான், விஜய் படம் எப்போ ரிலீஸ் ஆகுதோ அன்றைக்கி தான் பொங்கல்.
நன்றி சார்.
நன்றி சார்.